ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சுவையான சேனைக்கிழங்கு வறுவல் எப்படி தயாரிக்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம்.
ம் ம் ம்
எங்கள் அம்மா சொல்ல போகிறாங்க, எப்படின்னு கேளுங்க. சொல்லுங்கம்மா.
சேப்பங்கிழங்க அவிக்கணும். முதல் 3 விசில் அடிக்கணும். சேமா 3 விசில் அடிக்க எடுத்துட்டா நல்லா அவிஞ்சிரும். அதுக்கப்புறம் மசாலா அரைக்கணும். மசாலா மஞ்சள் தூள், கொஞ்சம் சீரகம், பச்சை வத்தல் எல்லாம் நல்லா மழு மழுன்னு அரைக்கணும். அரைச்சிட்டு ஒரு மூடி தேங்காய் அதையும் கீறி அதையும் அரைச்சி வச்சுக்கிடணும். அந்த உருளைக்கிழங்க இந்த சேப்பங்கிழங்க தொலியை உரிக்கணும்.
சேமக்கிழங்கு
அவிச்சு வச்சதை உரிச்சுட்டு அரை மணி நேரம் பொடி பொடியாக நறுக்கணும். நறுக்கிட்டு அந்த மசாலா எல்லாம் அப்படியே கைட்டு உப்பும் போட்டு அரைக்கணும். அரைக்கையில் கொஞ்சம் பார்த்து போடணும், ரெண்டாக வேணால் போட்டுக்கலாம். அப்போ
இங்கே வீடியோ பார்த்து பேசுங்க.
உப்பும் போட்டு மசாலு, சீரகம், வத்தல், வத்தல் பச்சையாக நல்லா அரைச்சிட்டு, ரெண்டாவது தேங்காய் ஒரு மூடி தேங்காய் வச்சு அதையும் அரைச்சி எல்லாம் வச்சுக்கணும் தட்டில். அந்த சேப்பங்கிழங்க உரித்து அரைச்சி வச்சுட்டு எல்லாம் ஒன்றா போட்டு கலக்கி வச்சிடணும். வச்சு ஒரு மணி நேரம் வெயிலில் காய வச்சோமோ இல்லை 1.5 மணி நேரம் வீட்டில் ஃபேன் போட்டோமோ ஃபேனு நல்லா முக்கால்வாசி காஞ்சிடும். அதுக்கப்புறம் எண்ணெயை காய வச்சு நாலு நாளாக வறுக்கணும். முருகலாக நல்லா வரும்.
சரி வாங்க, இப்போ நம்ம எப்படி வறுக்கணும்னு பார்க்கலாம்.
அப்போ கேஸை சுருக்கி வைக்க கறி பயிர்.
இப்போ பாருங்கள், நல்லா வேக விடணும். பாருங்கள் எப்படி நல்லா முருகலாக வருதுன்னு பாருங்கள்.
அஞ்சாறு அஞ்சாறு போடணும். எண்ணெய் நிறைய ஊற்றுனா 10 போடலாம். எண்ணெய் சுருக்கி ஊற்றுனோம்னா 4-5 போட்டால் போதும்.
ஸோ நீங்கள் நல்லா வேக விட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்லா முருகலாக வரும், டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ கொஞ்சம் முருகலாக இருக்குதா?
ஸோ அடுத்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பத்து பத்தாக போட்டுக்கலாம் நீங்கள்.
சுளுக்கட்டிட்டு இப்படி லேசாக ஒன்றை விடாமல் முதல்ல செய்யணும். ரெண்டாவது கரண்டியை அந்த கரண்டியை விடணும். ஒன்றோட ஒன்று ஒண்டாமல் சுளுக்கட்டி லேசாக தள்ளி விடணும்.
சரி சரி.
ரெண்டாவது அந்த கரண்டி எடுத்தோம்னா சரியாக போயிடும்.
ம்.
முதல்ல அந்த கரண்டி விடக்கூடாது.
ஆ.
முதல்ல இருக்காயா எடுத்துருவோமா?
ம். ஆ.
அந்த சுருக்குடி தூக்கி போட்டோம்னா ரெண்டாவது இப்படி கரண்டி விட்டு எடுத்துடலாம்.
ம்.
முதல்ல கரண்டி விட்டோம்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிடும்.
ஆ. ஸோ நீங்கள் எல்லாமே இப்படியே ஒரு பத்து பத்தா நீங்கள் போட்டு வறுத்தீங்கன்னா உங்களுக்கு சுவையான சேப்பங்கிழங்கு வறுவல் ரெடி.
ம்.
இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.